ஏ ராணியத்தை, என்ன நடக்குங்க? மாமா நீங்க எப்போ வந்தீங்க?
சத்யா எப்படிமா இருக்க? நல்லா இருக்கியாம்மா? நான் இந்த பட்டு செக்ஷன் எங்க இருக்குன்னு கேட்கலான்னு வந்தேன். அந்தால ராணி ஒத்தையில நின்னாலும் அதான் பேசிட்டு நின்று இருந்தேன்.
எங்க காதலே பூ சுத்த பாக்குறீங்களோ? தனியா பேசணும் ஆசைப்பட்டிருப்பிய, அதான் வந்திருப்பிய.
இல்லம்மா, உண்மையாவே பட்டு செக்ஷன் தேடி தான் வந்தேன்.
அப்படியே அப்ப எங்க அம்மையை கூடட்டுமா? எம்மா எம்மா.
ஏ ஏ சத்யா சத்யா.
ஏட்டி சத்யா சொல்லாதம்டி, ப்ளீஸ் டி ப்ளீஸ் டி.
ஆ அப்புறம் எதுக்கு பயப்படுதிய?
ஏட்டி எல்லாம் பார்த்தா கிண்டல் எடுப்பாவட்டி, என்னம்னாலும் சொல்லுவாவ. சொல்லாத சத்யா ப்ளீஸ் சத்யா.
சொல்லாம இருக்கணும்னா ஏதாவது லஞ்சம் வேணுமே, சும்மா எப்படி சொல்லாம இருக்க?
லஞ்சம் வேணுமா உனக்கு? என்ன வேணும் சத்யா சொல்லு, மாமா வாங்கி தரேன்.
ஆ எனக்கு காலேஜுக்கு போட்டு போற மாதிரி ஒரு நாலஞ்சு சுடிதார் வாங்கிட்டுமா?
நாலஞ்சு நான் கூடுதலாவே வாங்கிக்க சத்யா, நான் பில்லு போடுதேன்.
அப்படியா? Thanks மாமா. அப்ப நான் சொல்ல மாட்டேன்னு யார்ட்டையும் சொல்ல மாட்டேன். அப்ப நீங்க பேசி எடுத்துட்டு வாங்க, நான் முன்ன போறேன்.
வேணாம் டி நில்லு.
இல்ல பரவாயில்ல, அப்பா எங்கேயும் வெளியே போறாவி, அவை கூட நான் போயிட்டு வரேன். நீங்க இன்னும் பேசிட்டு இருங்க.
ஏட்டி வேணாம்.
ராணி
இங்க போங்கங்க, எல்லாரும் பா பாப்பாவையே எதுனாலும் கிண்டல் அடிப்பாவ சொல்லுவாங்க. போங்க, எனக்கு பயமா இருக்கு. சத்யா வேற பார்த்துட்டா, அவ சொல்லி சொல்லி கிண்டல் அடிப்பாங்க வீட்டுக்கு போய்.
அம்மா கிண்டல் அடிச்சா அடிக்கட்டும், அதுக்கு என்ன இப்ப?
யா எப்ப இங்க என்ன நடக்கு?
எம்மாடி அடுத்து யாரு?
என்ன ராணி என்ன நடக்கு?
ஐயோ இவியலா?
காத்து வாக்குல ரெண்டு காதல் ஓடிட்டு இருக்கோ.
ஏக்கா இல்லக்கா, பட்டு செக்ஷனை தேடி வந்தேன்க்கா.
பட்டு செக்ஷன் அந்த ஆளுல இருக்கு, இங்க என்ன வேலை? ராணிய தேடி வந்தீலோ?
ஏம்மா நம்ம கல்யாணம் பண்ணிக்க போற பிள்ளைகிட்ட பேசுறதுக்கு என்ன பாடா இருக்கு? ஏக்கா இல்லக்கா, பட்டு செக்ஷனை தேடி வந்தேன். அந்த ஆளு ராணிங்க தனியா நின்று இருந்தாளா, அதான்க்கா பார்த்தேன்.
நடக்கட்டுமா நடக்கட்டும். ஊரே அந்த ஆளை பட்டு எடுத்துட்டு இருக்கு. இவைய பட்டு செக்ஷனை தேடுதாவளா? பட்டு செக்ஷனை இன்னைக்கு தேடி முடிப்பியெல்லாம் ரெண்டு பேரும்.
எக்கா
சரி, நாங்க எதுக்கு தொந்தரவு பண்ணிக்கிட்டு? நாங்க காதலுக்கு எதிரியெல்லாம் கிடையாது. பேசி எடுத்துட்டு வாங்க, நாங்க போய் பட்டுச்சல் எடுத்துட்டு இருக்கோம். என்ன உங்களை தொந்தரவு பண்ணக்கூடாதுன்னு எல்லார்ட்டும் போய் சொல்லியிருந்தோம்.
ஏன் எல்லாட்டையும் சொல்லுதீங்களா? நெட்டவல்லி அக்கா சும்மா இருங்கக்கா, நான் இப்போ வாரேங்க்கா. அவங்க பட்டு செக்ஷனை தேடிதாங்க வந்தாங்க, என்கிட்ட பேச வரலக்கா.
ஏம்மா நம்பிட்டோம்.
ஏக்கா ஆமாக்கா.
நடக்கட்டும் நடக்கட்டும்.
ஏக்கா நான் போகிறேங்க்கா.
அப்படியெல்லாம் இப்போ விட முடியாது. இப்போ இங்கே பார்த்தது யார்ட்டையும் சொல்லாமல் இருக்கணும்னா எங்களுக்கு என்ன வாங்கி தருவியா ரெண்டு பேரும்?
ஏன் உங்களுக்கு என்ன வேணும்?
என்ன கேட்டாலும் வாங்கி தருவீங்களோ?
இந்த கடையை மட்டும் கேட்காதியக்கா, கடையை மட்டும் இல்லாம வேற என்னன்னாலும் கேளுங்க, வாங்கி தரேன்.
ஏம்மா நாங்கள் அவ்வளோ சின்னதெல்லாம் கேட்க மாட்டோம். சாப்பிடுறதுக்கு ஏதாவது வாங்கி கொடுங்க போதும்.
தூர போ நெட்டவல்லி, கேவலப்படுத்தாம.
யாட்டி சாப்பிடுறதுக்கு தானே கேட்கேன். வெயில் வேற ஒரு மாதிரி கொளுத்திட்டு வருதா? எங்க மூணு பேருக்கும் ஆளுக்கு ஒரு டப்பர் ரோஸ் மில்க் வாங்கிட்டு வாங்க போதும்.
ஏக்கா அவ்வளோதான் உங்க ஆசையோ? நான் கூட எதுவும் பெருசான்னு நினைச்சேன். வாங்கி தரேன்க்கா.
அப்போ அந்த ஆள் நடக்கட்டும், நாங்கள் முன்ன போகிறோம், பெறத்தோடி வாங்க.
அக்கா நானும் வாரேங்க்கா.
ஏம்மா பேசி எடுத்துட்டு வாமா, நாங்க சொல்ல மாட்டோம்.
எட்டி வாங்க போவோம், தொந்தரவு பண்ணாம.
ஏ பாத்தீங்களா, எல்லாரும் பார்த்துட்டாவியே. நீ என்ன கிண்டல் அடிச்சுட்டே இருப்பாவியே. நான் போறேன், போங்க.
ராணி நில்லு.
ஆ போங்க.
இம்மா சொல்லுறத கேளு.
ஏன் காது கேட்காது?
ச்சே, பேசக்கூட முடிய மாட்டேங்கி.
எட்டி புஷ்பா.
ஆ ஏங்க பட்டு செக்ஷன் எங்கன்னு கேட்டீங்களா?
ஆ கேட்டாச்சுமா, ரெண்டாவது மாடியா. நீங்க எல்லாரும் போங்க, மாப்பிள்ளைக்கு அம்மா அந்த ஆள அந்த சோப்பால இருக்காவ, அவையிலையும் கூட்டிட்டு போங்க. என்ன
ஏங்க நீங்க வரலையா?
இம்மா பொம்பளை ஆட்கள் பட்டு எடுக்கிற இடத்துக்கு நான் எதுக்கு? போங்க, மாப்பிள்ளை இருக்காவல்ல, நீங்க எல்லாரும் போய் சேர்ந்து எடுத்து பாருங்கம்மா. நான் போய் சாப்பிடுறதுக்கு எல்லாருக்கும் என்னம்னாலும் வாங்கிட்டு வரேன்.
அப்படியாங்க, சரி போயிட்டு வாங்க.
எட்டி சாப்பிடுறதுக்கு என்ன வேணும்? டீ வாங்கினா போதுமா?
எங்க நாங்க என்னன்னாலும் சாப்பிட்டுக்கிடுவோம். மாப்பிள்ளைக்கு அம்மாக்கு என்ன வேணும்னு தெரியலையே.
நான் என்னம்னாலும் நல்ல பொருளை வாங்கிட்டு வரேன் புஷ்பா.
ஆ சரிங்க, அப்படின்னா சரி.
இம்மா எங்க அம்மையும் பார்த்து கூட்டிட்டு போ. ஆளாளுக்கு ஒரு பக்கமா இருக்காதீங்க, எல்லாரும் சேர்ந்து எடுத்து போய் நல்ல புடவையா பார்த்து எடுங்க. அப்புறம் வீட்டுக்கு வந்து அது சரியில்லை இது சரியில்லைன்னு மூஞ்சியை காட்டக்கூடாது, பார்த்துக்கிடுங்க. வண்டி வாடகை இன்னைக்கு ஒரு நாளைக்கு தான் எடுத்துருக்கு. யார் யாருக்கு என்னென்ன பொருள் வாங்கணுமோ இன்னைக்கு வாங்கிட்டு வந்துடணும். அந்த ஆளு துணி கடைக்கும் வீட்டுக்கு அலைய முடியாது.
ஆ சரிங்க, நாங்கள் எடுத்துக்கிடுதோம்.
அப்ப நான் போய் வாங்கிட்டு வரேன், எங்க அம்மையும் கூட்டிட்டு போ.
ஆ சரிங்க.
அம்மா மாப்பிள்ளை எங்க தேடி போனாரோ?
ஆ அவியலும் பட்டு செக்ஷன் கேட்க தான் போனாவ, இப்போ வந்துருவாவன்னு நினைக்கேன்.
சரிம்மா போங்க, ரெண்டாவது மாடிக்கான் எல்லாரும் போங்க.
ஆ சரிங்க.
எட்டி புஷ்பா கையில துட்டு இருக்குல்ல, எதுவும் வேணும்னா சொல்லும் டீ தாரேன்.
வேணாங்க, காலையில் தந்தது போதும். வேணும்னா போன் போடுதேன்.
ஆ சரி.
எக்க வாங்கக்கா, மாப்பிள்ளைக்கு அம்மையை போய் கூட்டிட்டு நம்ம ரெண்டாவது மாடிக்கு போவோம். இவளுக வேற எங்க திரிடாலும் தெரியல, ஒருத்தையும் காணுங்க. எட்டி போற வழியில ஒருத்தியா பாப்போம், கிடைச்சாலும்னா கூட்டிட்டு போவோம். வேற என்ன செய்ய? எட்டி நீ யாரைனாலும் பாத்தியாட்டி? இல்ல புசுப்பாக்கா, நான் உங்களை தான் பார்த்து தேடி வந்தேன். அவையில எங்க கிடக்காளுன்னு எனக்கு தெரியலையே. எங்க மாமியாரையும் காணோம், எங்க போயிருக்காவியும் தெரியல. ஆள் ஆளுக்கு ஒரு பக்கம் போயிடுறாவியே தெரிஞ்ச மாதிரி. இப்போ யாரை போய் தேடுறது? மாப்பிள்ளைக்கு அம்மா வேற மூஞ்சி தூக்கிட்டு இருக்கும், அதுகிட்ட போய் எப்படி பேச? எட்டி என்ன செய்யறது? வாங்க போய் வாங்கன்னு கூப்பிடுவோம், கூட்டிட்டு மேலே போவோம். ஆ சரிக்கா வாங்க.
ஆ பட்டை எடுத்துட்டு இப்படி வெறிக்க வெறிக்க பார்த்துட்டே இருந்தா என்ன செய்ய? எடுத்து கையில எடுத்து பாருங்கம்மா, நேரத்துல வீட்டுக்கு போக. கக்கூஸ் கழுவுற கம்பெல்லாம் கொஞ்சம் நீட்டாம மடக்கி வைங்க.
நெட்டவள்ளி, நெட்டவள்ளி சும்மா இரு நெட்டவள்ளி.
இல்லக்கா, இந்த ஒத்த ரோசம் ஒன்று வாங்கினா அதை தான் பின்னாடி குத்துத மாதிரி இருக்கு, அதை தான் நீட்டாம மடக்கி வைனே.
அம்மா மாப்பிள்ளைக்கு அம்மைக்கு வாயத்தானே அப்படி சொன்னேன். எட்டி மாப்பிள்ளைக்கு தெரிய போகுதுடி.
ஆமா, இன்னும் ரெண்டு சத்தம் போட்டு சொல்லு கேட்கும் அவங்களுக்கு.
ஏக்கா ராணியை பத்தியிலாக்கா அவங்க மாமியார் பக்கத்துல போய் இருக்கதே. என்ன செய்ய புசுப்பாய், நீ அவைய பிள்ளை தானே, அதான் அவைய பக்கத்துல போய் இருக்கா, இருக்கட்டும். ஆ இப்படி பார்க்கும்போதே கஷ்டமா இருக்கு, எப்படிக்கா வீட்டை விட்டு அனுப்புது? ஏக்கா அது மூஞ்சி ஏன் அப்படி தூக்கி வச்சுட்டு இருக்கு? ஏம்மா அதோட மூஞ்சி எதுக்கு நம்ம பார்க்கணும்? எப்படி தூக்கி வச்சாதான் என்ன? பிள்ளைக்கு சேலை எடுத்துட்டு வீட்டுக்கு போவோம். அதை பத்தியெல்லாம் யோசம்னா நமக்கு மனசு சங்கடப்படும் டி. ராணி பாருமா, உனக்கு பிடிச்ச கலரா பாரு.
மைனி, இதில் இருக்க சேலைலாம் ரொம்ப விலை கூடுதலாவில் இருக்கு. விலை கூடுதல் வேணாம் மைனி.
உங்கள் வீட்டில் மாதிரி துட்டு இல்லாமல்லாம் இல்லை, எங்கள் வீட்டில் எல்லாம் துட்டெல்லாம் இருக்க தான் செய்யுது. பிடிச்ச புடவை எடு, துட்டெல்லாம் பார்க்க வேண்டாம். ஒரு லட்ச ரூபானாலும் எங்கள்கிட்ட இப்போ தரதுக்கு இருக்கு.
எட்டி பாத்தியா எப்படி மூஞ்சில் அடிச்ச மாதிரி சொல்லுதாவண்ணே. கதை கண்டுக்கிடாதேக்கா, சிரிச்சுக்கிட்டே அப்படியே இருங்கக்கா. நம்ம ஒரு மாதிரி ஆனோம்னா ராணி முகம் மாறிடுங்கா. ராணி பாருமா, பிடிச்சதே எடு.
மாப்பிள்ளைக்கு அம்மா ரொம்ப துட்டு நிறைய இருக்கும். அப்போ எங்களுக்கு ஒரு ஒரு லட்ச ரூபா ஒரு லட்ச ரூபாய்க்கு புடவை எடுத்தாரீங்களா? அந்த சளி இடுப்புல தானே உடுத்தணும், இல்லை தலையில இது போட்டுக்கணுமா?
நெட்டவள்ளி
இல்லக்கா, ஒரு லட்ச ரூபாய்க்கு புடவை எடுக்கேன்னு அவள அதான் முந்நூறு ரூபாய்க்கு எடுத்தா இடுப்புல சுத்துவோம், ஒரு லட்ச ரூபாய்க்கு எடுத்து என்ன செய்வான்னு தெரியல, அதாங்க கேட்டேன்.
சும்மா இரு நெட்டவள்ளி.
ராணி விலை எதுவும் பார்க்க வேண்டாமா, உனக்கு பிடிச்ச சிலையை எடுத்துக்க.
ஆ
ஏக்கா இந்த பொம்பளைய பார்த்தீங்களாக்கா எப்படி மூஞ்சில் அடிச்ச மாதிரி பேசுதுன்னு. ஆரம்பத்துலேருந்து எனக்கு மனசே சரியில்லைக்கா, சொல்லவும் பயமாக இருக்குது. கண்டதையும் போட்டு யோசிச்சு மனசை இது பண்ணிக்காதியே. மாப்பிள்ளை நல்ல மாப்பிள்ளையாக தானே இருக்காவ, மாப்பிள்ளை பார்த்துக்கிடுவாவ. நீங்கள் எதையும் நினச்சி கவலைப்படாதீங்கக்கா. பிள்ளைக்கு நல்ல ஒரு சேலையை எடுத்து கொடுங்க.
அம்மா சேலை பாத்தீங்களா? கொடுத்ததெல்லாம் பிடிச்சிருக்கா? இன்னும் நிறைய கலர் எடுத்துட்டு வர சொல்லியிருக்காமா. உங்களுக்கு வேற எதுவும் கலர் வேணுமா?
எப்பா கடைக்கார தம்பி, நல்ல சிவப்பு கலர் சேலையாக இருந்தால் இன்னொரு பத்து சேலை எடுத்துகிட்டு வர சொல்லு.
சிவப்பு கலர் சேலையா? ஏன் காஞ்சனா படம் மறுபடியும் எடுக்க போறீங்களோ ராணியை கொண்டு போய்? ஏன் என்ன பேசினாலும் சிரிக்கிய? நீங்க சிரிச்சு பாருங்க, மாப்பிள்ளைக்கு அம்மைக்கு கோவம் வந்துட்டு பாவம்.
நெட்டவள்ளி சும்மா இருங்க நெட்டவள்ளி.
ஏன்க்கா சும்மா கேள்வி தானே கேட்க செஞ்சேன். சிவப்பு புடையா கேட்டாவ, அவன் இந்த காஞ்சனா படத்துல கேட்பான்ல ராகவா லாரன்ஸ், அள்ளி போடுங்க அள்ளி போடுங்கன்னு அந்த மாதிரி இருந்துச்சு, அதான் கேட்டேன்.
ராணி உனக்கு ஏதாவது பிடிச்சிருந்தா கலர் சொல்லுமா, எடுத்துட்டு வருவாவ.
ஆ அத்தை கேட்ட மாதிரி அந்த சிவப்பு கலரே எடுத்துகிட்டு வாங்க.
நான் இன்னும் பாக்கேம்மா, போய் எடுத்துட்டு வரேன்.
ஏம்மா இப்போ ஏன் மாமியா பேச்ச மீற மாட்டாவலாம். நாங்களும் அப்படிதான் இருந்தோம் ஒரு காலத்துல, இப்போ போட்டு கும்மு கும்முன்னு கும்முதோம்.
குவாட்டிக்காரி எங்கே வந்தாலும் வாய் வச்சுக்கிட்டு சும்மா வாரதில்லை. இவளை கூட்டிகிட்டு வர வேண்டாம்னு சொன்னாலும் கேட்க மாட்டேங்க. அவள் எங்கே போனாலும் இவளை அள்ளி போட்டு வராவ.
என்ன அத்தை பாட்டி ஏதோ முணுமுணுக்கு?
ஏம்மா மருமவளே ஒன்றும் இல்லைம்மா, சேலை நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு இருந்தேன்.
அப்படியா? நீட்டிட்டு இருக்க ரெண்டு பல்லும் பத்திரம்.
ம் இவகிட்ட மனுஷன் பேசுவானா?
ஏக்கா அந்த மேலாப்புல ஒரு சிவப்பும் பச்சையும் கலந்த மாதிரி ஒரு சேலை இருக்கு பத்தியலாக்கா, எனக்கு அது ரொம்ப பிடிச்சிருக்காக்கா, கண்ணுக்குள்ளே நிக்கி. ஏட்டி நமக்கு பிடிச்சிருந்தா போதுமா, ராணி தொட்டு கூட பார்க்க மாட்டேங்க. அவளுக்கு பிடிக்கலையா இல்லை யாரும் எடுத்து தரட்டுன்னு பார்த்துட்டு இருக்காளான்னு தெரிய மாட்டேங்கி. மாப்பிள்ளைக்கு அம்மா வேற எப்படி வாயை நினைச்சுக்கிட்டு உட்காந்துருக்கு. ஆமா அது என்னைக்கு சிரிச்சிருக்கு.
புஷ்பாக்கா உங்க வீட்டுக்காரவி எங்க?
ஏட்டி ஏதாவது சாப்பிடுறதுக்கு வாங்கிட்டு வரேன்னு போயிருக்கா வட்டி.
சாப்பிடுறதுக்கு வாங்க போயிருக்காவளா? எங்கிட்ட எல்லாம் சொல்லவே இல்லை, எங்களுக்கு என்ன வேணும்னு கேட்கவே இல்லை.
ஏம்மா எல்லாருக்கும் சேர்த்து தான் வாங்கிட்டு வர சொல்லியிருக்கு.
அதானே பார்த்தேன், எங்களை விட்டுட்டு எதுவும் நீங்க எதுவும் சாப்பிட்ருவீங்களோன்னு பார்த்தேன். மாப்பிள்ளை தம்பி ரோஸ் மில்க் ஞாபகம் இருக்குல்ல?
அக்கா இருக்குக்கா இருக்கு, நான் போகும்போது வாங்கிட்டு வந்துட்டு போறேன்க்கா.
ஏட்டி நெட்டவள்ளி உனக்கு எதுவும் தலை சுத்துத மாதிரி இருக்கா?
ஏன்டி
ஏட்டி இந்த ஏசி காத்ததுக்கு இந்த பழைய சோத்தை சாப்பிட்டதுக்கு ஒரு மாதிரி தலையை சுத்திட்டு வருது டி.
ஏம்மா அளவா திங்கணும், ஒரு குண்டா தந்தேங்கிறக்காக அதை முழுசையும் சாப்பிட்டா அப்புறம் எப்படி இருக்கும்? இப்போ உன்னை யார் தேட போறா? ராணிக்கு தானே பட்டு எடுக்க போறாவிய. நீ வேணா ஒரு ஓரமாக கிடந்து உறங்கு, போகும்போது எழுப்பிட்டு போகிறோம்.
வா நெட்டவள்ளி, பார்க்க வேண்டாமா நெட்டவள்ளி? எவ்வளோ தூரம் வந்தது இந்த பட்டெடுக்க பார்க்க தானே.
அப்போ அந்த ஆளை வாய் முடிட்டிரு.
என்னம்மா எடுக்க போறீங்களா இல்லையா? வீட்டுக்கு போகணும், நேரம் ஆயிட்டு. அந்த ஆளை பார்த்துட்டே இருக்கிய.
இந்த பார்த்துட்டு இருக்கோம்மா, பார்க்குறோம் பார்க்குறோம்.
வேமா பாருங்க, எங்களுக்கு வீட்டுக்கு போகிற வேலை இருக்கு.
ஆமாம், இவிய பட்டு எடுத்தோடனே வீட்டுக்கு போயிடுவாங்க, நாங்களாம் நேரம் காட்டுக்கு போக போகிறோம்.
நெட்டவள்ளி.